வணக்கம், welcome to BanumathyGuru kitchen. நாம் இன்னைக்கு வந்து கீச், என்னடா இது கீச்சுன்னு கத்துறாங்களேன்னு பார்க்காதீங்க. அது ரெசிபி பேரே கீச் தான். நம்ம வந்து ராஜஸ்தானில் ஒரு ரெசிபி பேர் வந்து கீச். ரொம்ப அதாவது சத்தான ஒரு பலகாரம். அது டிஃபனாக செஞ்சு சாப்பிட்லாம். அது ஒரு கஞ்சி மாதிரி இருக்கும். புதுமையான ஒரு ரெசிபி அது, ரொம்ப சூப்பராக இருக்கும். அது வந்து இப்போ எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இந்த கப்பில் தான் ஒரு கப் கோதுமை பாருங்கள். இந்த கோதுமை எடுத்துக்கணும். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள் கோதுமை, சூப்பராக சுத்தமான ஒரு கோதுமை. இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதே அளவில் பாதி அளவுக்கு பாசிப்பயிரை 6 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். இது எவ்வளோ ஆகிட்டு பாருங்கள். அதில் அந்த கப்பில் பாதி கப்பு தான் பாசிப்பயிறு நைட்டே ஊற போட்டாச்சு. நம்ம மார்னிங் செய்கிறோன்னா நைட்டே ஊற போட்டுருணும். ஒரு 6 ஹவர்ஸ் 7 ஹவர்ஸ் நல்லா ஊறணும். இது ஊற போட்டாச்சு. இதை வந்து இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கர் ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சாச்சு. இப்போ பாருங்கள், இந்த பாசிப்பயிரை வந்து இதில் சேர்த்துடலாம். அரை கப் பாசிப்பயிறு, ஒரு கப் கோதுமை. இப்போ அரை கப்பு பாசிப்பயிரை வந்து இதில் சேர்த்தாச்சு. இதில் கீரை 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் அரிசி, இதையும் நல்லா கழுவிட்டு பாருங்கள். இது நம்ம எந்த அரிசி வேணால் சேர்த்துக்கலாம், நம்ம இஷ்டம். நான் வந்து சிவப்பரிசி சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எனர்ஜி கிடைக்கட்டுமேன்னு சொல்லிட்டு சிவப்பரிசி சேர்த்துருக்கேன். வீட்டில் எந்த அரிசி இருக்கோ அந்த அரிசி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 4 ஸ்பூன் அரிசியை வந்து இதில் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சீரகம் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு 4 டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். 4 டம்ளர் தண்ணி விட்டுட்டு முக்கியமானது இன்னும் செய்யணும். இப்போது இந்த கோதுமையை இன்னொரு பவுலில் போட்டுட்டு இதை நல்லா கழுவி குக்கரில் இதையும் சேர்த்து மூடி வச்சிடலாம். இந்த கோதுமையை கழுவி இதோடு சேர்த்தாச்சு பாருங்கள். இது ரெண்டு எல்லாம் சேர்த்தாச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், குக்கரை மூடி வெயிட் போட்டாச்சு. 3 சவுண்டு விட்டுட்டு ஆஃப் பண்ணக்கூடாது. அப்படியே ஒரு சிம்மில் கொண்டு போய் வச்சு ஒரு 10 to 15 minutes அப்படியே சிம்லேயே இருக்கணும். ஏன்னா முழு கோதுமையை நம்ம அதில் சேர்த்துருக்கோம், அது நல்லா வேகணும். அதனால் கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சுட்டு, கொஞ்ச நேரம்னா ஒரு முடிஞ்சதுன்னா 15 மினிட்ஸ் விட்டுடுங்க. விட்டுட்டு 3 சவுண்டு வந்ததுக்கப்புறமா அது வந்து ஒரு 15 மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஸ்டவ்வே ஆஃப் பண்ண போகிறோம். இப்போ வந்து பாருங்கள், இதை வெயிட் போட்டு வச்சாச்சு. இப்போ 3 சவுண்டு வந்ததுக்கப்புறம் நான் 15 மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்ட்டு காட்டுறேன். ஒரு 15 நிமிஷம் சிம்லேயே வச்சிருந்து அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி ஸ்டீம் அடங்கியாச்சு. இப்போ பார்க்கலாம். ஸ்டீம் ஃபுல்லாக நல்லா நிதானமாக ஸ்டீமெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா தான் இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணணும். ஓ வாவ், சூப்பராக நல்லா வெந்திருக்க மாதிரி இருக்குது. இப்போ தான் பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டுக்கணும். இப்போ நம்ம இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி, அதாவது கொஞ்சம் ஒரு ஒருத்தர் கொஞ்சம் அதிகமாகவும் கொஞ்சம் கம்மியாகவும் சாப்பிடலாம். அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இந்த கோதுமை நல்லா வெந்திருக்கு, பாசி பயிரும் நல்லா வெந்திருக்கு. இது ஒரு புதுவிதமான ஒரு நல்ல ரெசிபி தான். அந்த சைடு ராஜஸ்தான் சைடு இருக்கிறவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இதுக்கு வந்து அவங்க அட்சத்திதிகை அன்னைக்கு இந்த ரெசிபியை செஞ்சுட்டு இதோடைய வந்து ஒரு மாம்பழ ஜூஸ் வச்சு சாப்பிடுவாங்களாமா அவங்கெல்லாம். நம்மளும் வீட்டில் ஜூஸ் ஏதாவது செஞ்சு கூட வச்சுட்டு கூட சாப்பிடலாம். நல்லா குழ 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 நல்லா ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது உப்பு போட்டு நல்லா மசிச்சு விட்டாச்சு. இந்த மாதிரி தான் இது செய்யணும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். நாமளும் எல்லா ஸ்டேட்டுதும் நம்ம செஞ்சு சாப்பிடணும். அவங்க ஒரு ஒரு ஸ்டேட்லேயும் ஒரு ஒரு மாதிரி சத்துள்ள ஆகாரங்கள் எல்லாருக்குமே செய்ய தெரியுது. நாம் வந்து நம்மளோட இதை மட்டும் ஃபாலோ பண்ணாமல் அவங்களோட இதையும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கோதுமையும் பாசி பயிருன்றது இங்கே எல்லாம் கிடைக்கிறது தானே. நம்ம இதையும் நம்ம செஞ்சு பார்க்கலாம், சாப்பிட்டு பார்க்கலாம். இது வந்து இப்படியே சாப்பிடாம இது மேலே நல்லா நெய் விட்டு நம்ம வந்து இதை சாப்பிட்ணும். பாருங்கள், ஒரு கப்பு கோதுமை, ஒரு அரை கப்பு பாசிப்பயிறு போட்ட உடனே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது கண்டிப்பாக இது வந்து ஒரு 2 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இதுக்கு வந்து நம்ம இப்போது சாப்பிட போகிறோம். நல்லா சூடாக இருக்கும்போதே இதை வந்து இதை நெய் விட்டு இதுக்கு வந்து நம்ம சாப்பிடணும், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக நிறைய இந்த மாதிரி வேறு வேறு ஸ்டேட்டு ரெசிபி எல்லாமும் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். குஜராத், பெங்கால் அந்த மாதிரி அவங்கவுங்க செய்கிறதுமே நம்ம செஞ்சு டேஸ்ட் பண்ணணும் இல்லைங்களா? நம்ம அங்கே போகிறோமோ இல்லையோ, நம்மளே இப்போ வந்து செஞ்சு சாப்பிட்டு அவங்களோட இதையும் நம்ம டேஸ்ட்டும் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். நம்மளோட இதுவும் செய்யலாம், அவங்களோட இதையும் செய்யலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எங்க நெய் இதை மேலே விட்டுருக்கேன், சூப்பராக இருக்குது.